குடும்பத்தினுடைய தலைவி, மனைவி, ஒரு பெண், 40 வயது இருக்கக்கூடிய பெண்ணை பட்டு மோசமா கத்தியால வெட்டி கொலை செய்த மோசமான ஒரு சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு முதல் எங்க பார்த்தாலும் மனைவி கணவனை போட்டு தள்ளுறது, கணவன் மனைவியை போட்டு தள்ளுறது, குடும்பத்துக்குள்ள இந்த தவறான தொடர்புகள் எல்லாம் ஏற்பட்டு குடும்பமே நடுத்தருவுல வந்து நிக்கக்கூடிய எக்கச்சக்கமான விஷயங்களை பார்க்க கிடைக்குது. இந்த சமுதாயம் நம்பிக்கைக்குரிய சமுதாயம்ன்றதை கடந்து நம்பிக்கை துரோகத்திற்கான சமுதாயமாக உருவாகி கொண்டிருக்குது. கடும் கவனம் சொந்தங்களே, எனக்கு இந்த விஷயத்தை பார்க்கிற நீங்க எல்லாருக்குமே இது ஒரு பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சில நேரத்துக்கு இந்த மாதிரியான விஷயத்தை கதைக்கும் போது எனக்கு இந்த விட்டுப்பட செய்தி ஏதோ சொல்றமோன்ற மாதிரி இருக்கு. ஆனா உண்மையான விஷயத்தை தான் சொல்றேன். என்ன நடந்திருக்குன்றால், ஒரு மோசமான ஒரு கொலை சம்பவம் போல ஒரு சம்பவம் ஒன்று நடக்கு என்று காவல்துறைக்கு தெரிஞ்சு காவல்துறை அதை தடுக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஆனா வந்து பார்த்தா வீட்டுள்ளுக்கு மிகப்பெரிய ரத்த வெள்ளத்தோட ஒரு பெண் ஒருத்தவங்க உயிரிழந்த நிலையில இருக்கிறாங்க. அதுக்கு அருகில ஒரு ஆண் நபர் ரத்த வெள்ளத்தோட உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அந்த நபரை காவல்துறை காப்பாத்தி வைத்தியசாலையில சேர்த்தோர் வழியா காப்பாத்தி இருக்கிறாங்க. கடும் சீரியஸ்ல இருக்கிறார். என்னத்துக்காக அந்த சம்பவம் நடந்தது, இதற்கு பின்னுக்கு இருக்கிற பின்னணி என்ன, சில நேரத்துக்கு நீங்க கெஸ் பண்ணுங்க என்னவா இருக்கும். ஆனா நான் முழுசா சொல்லி முடிக்கிறேன். அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லா விசாரணைகளையும் எல்லாம் செய்து மிகப்பெரிய முக்கியமான நபர்கிட்ட வந்து விசாரணை செய்திருக்கிறாங்க காவல்துறை. அது யாருண்டா, இந்த உயிரிழந்த பெண்ணினுடைய கணவர்கிட்ட. அப்ப நீங்க யோசிப்பீங்க, கணவர்கிட்டண்டா அப்ப பக்கத்துல இருந்தது கணவர் இல்லையாண்டு. அது கணவர் இல்ல, அவர் யாருன்றதையும் நான் உங்களுக்கு சொல்றேன். கணவன் வீட்டுல இருந்து வேலைக்கு போன சமயத்துல, வீட்டுல இல்லாத சமயத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அப்ப கணவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? மனைவியும் அவரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா நல்ல அழகான வாழ்க்கையோடு வாழ்ந்திருக்கிறாங்க. மொனராகல பிபிலி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துலதான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. அழகான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் மனைவி கொழும்புக்கு பியூட்டி பார்லர் என்ற வேலைக்கு போயிருக்கிறாங்க. அதுல வருமானம் வர தொடங்கி அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக, டெவலப் பண்றதுக்காக என்ன செய்திருக்காங்கன்னா துபாய்க்கு போயிருக்காங்க. நான் சுருக்கமா சொல்றேன், பெரிய ஸ்டோரி ஒண்ணு நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். துபாய்க்கு போயிருக்கிறாங்க. துபாய்க்கு யாரோட போயிருக்காங்க? ஒரு ஆண் நபரோட போயிருக்கிறாங்க. போய் அங்க இந்த பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அது இதெல்லாம் வாங்கி மறுபடியும் வந்துட்டாங்க. ஆனா அதன் பிறகு இன்னொரு ஆண் நபரோட தானே போயிருக்கிறாங்க. அப்ப இந்த கணவனுக்கு மனைவிக்கு இடையில சில வாய்த்தக்கம், கிட்டத்தட்ட சந்தேகம் என்று வச்சுக்கொள்ளுங்களேன், வாய்த்தக்கம், சின்ன சின்ன பிரச்சனைகள். ஆனாலும் மனைவி நல்ல ஒரு முன்னேற்றமாக வருமானத்தோட மகிழ்ச்சியா கொஞ்சம் போறனால கணவன் அதை பாரதூரமாக மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சிக்கலாக கொண்டு போகல. அது சின்ன சின்ன வாய்த்தக்கம் குடும்பத்துல வர்ற பிரச்சனை போல வந்து அது முடிஞ்சிருச்சு. ஆனால் அதன் பிறகு மனைவியினுடைய நடத்தைகள், சில செயற்பாடுகள், சில விஷயங்கள்ல கணவனுக்கு வந்து திருப்தி இல்லை. இருந்தாலும் சேர்ந்து மகிழ்ச்சியா வாழ்ந்து பயணம் போயிருக்குது. இப்படி இந்த விஷயங்கள் இருக்கும்போது இந்த சம்பவம் நடந்திருக்குது. சோ காவல்துறை கணவன் இந்த மாதிரியான நிறைய இன்னும் விஷயங்களை எல்லாம் விசாரிச்சுட்டு அக்கம் பக்கத்துல அதே மாதிரி அந்த காப்பாற்றப்பட்டவர்கிட்ட முழுமையா விசாரணை செய்ய முடியாது என்று அவர் சீரியஸ்ல இருக்கு. இருந்தாலும் ஒன்று ரெண்டு சில விஷயங்களை எல்லாம் விசாரிச்சு எடுத்து காவல்துறை இறுதியா என்ன தெரியுமா கிட்டத்தட்ட சொல்லி இருக்கிறாங்க. அது நீதிமன்றத்துல தான் உறுதிப்படுத்தப்படணும். ஆனா காவல்துறை முன்வைக்கிற விஷயம் என்னென்றால், இந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்த பக்கத்துல அந்த நபரோட தான் இந்த பெண் துபாய்க்கு போயிருக்கிறாங்க. என்னத்துக்கு? இந்த பியூட்டி பார்லர் பிசினஸ் வந்து டெவலப் பண்றதுக்காக, அந்த தொழிலை டெவலப் பண்றதுக்காக சில பொருட்களை வாங்குறதுக்கு. சோ இதுல இவங்களுக்கு வந்து ஒரு தவறான உறவு வந்து ஏற்பட்டிருக்குது. அதன் மூலம் இவங்களுக்கு நிறைய பணம் கொடுக்கல் வாங்கலாம், அதாவது தவறான உறவு ஏற்பட்டுதான் துபாய்க்கே போயிருக்காங்களா. அதே போல நிறைய பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ஏற்பட்டு இவங்களுக்குள்ள அது ஒரு கட்டம் வரும்போது அந்த தவறான தொடர்பு, இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் புரிந்துணர்வு இல்லாம கடும் சிக்கலை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட பண பேராசை என்று சொல்லுங்களேன் ஏற்படுத்தி கடைசியில வீட்டுக்கே, அதாவது இந்த பெண்ணையே அந்த நபர் போட்டு தள்ளுற அளவுக்கு வந்திருக்குது. அப்ப அது காதல் இல்லை, அது வந்து ஒரு அன்பு இல்லை, அது நேசம் இல்லை. அது வந்து அது அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி ஆண் நபராக இருந்தாலும் சரி ரெண்டுமே தேவைக்காக வந்து பழகி இருக்காங்கன்றது தெரியுது. சோ இதுல இருந்து பார்க்க போகும்போது இதுல அந்த உயிரிழந்த அந்த பெண்ணுக்கு பிள்ளைகள் இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியா. எப்படி இருந்தாலும் கணவன், சொந்த அம்மா அப்பா பிள்ளைகள் யாராக இருந்தாலும் எவ்வளவு கவலைப்படுவாங்க. அதனால நான் என்ன சொல்ல வாரேன் என்றால் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். இது போல எக்கச்சக்கமான விஷயங்கள் இலங்கையில எக்கச்சக்கமான விஷயங்கள் நடக்குது. இது ஒரு சிங்கள ஏரியால நடந்திருக்குன்னு நாங்கள் கடந்து போக முடியாது. மட்டக்களப்புல, திருகோணமலையில, யாழ்ப்பாணத்துல, கிளிநொச்சியில, முல்லைத்தீவுல, வவுனியால, இப்படி மன்னார்ல எல்லா இடத்துலயும் இது போல எக்கச்சக்கமான சம்பவங்கள் நடந்தது நானே சொல்லியிருக்கிறேன். அதனால நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், பெண்களே ஆண்களே, நானாக இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி, இந்த வாழ்ற சமுதாயத்துல தாய், தந்தை, கணவன், மனைவி, சொந்த பிள்ளைகள், அண்ணா, தம்பி, தங்கச்சி, இவங்களை கடந்து ஒருவர் மீது நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க. இவங்களுக்கு இவங்க இப்ப நான் சொன்ன இவ்வளவு பேர் மேலையுமே நம்பிக்கை வைக்கிறதே இப்ப வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையா சமுதாயமா இருக்கு. ஆனா இவர்களை கடந்து வேற யார் மீதும் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்கடா மிக மிக கவனம். அப்படி அந்த நம்பிக்கை வந்து இலகுவாக லேசா வச்சிட்டீங்கடா அதனுடைய பரிசு எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த பெண்ணுக்கு குறுகிய காலத்துல இந்த பழக்கம் ஏற்பட்டு குறுகிய காலத்துல கணவனை, சொந்தத்தை, இந்த உலகத்தை, ஏன் உயிரையே விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. அதே போல பரிசு தான் உங்களுக்கும் கிடைக்கும். அதனால கடும் கவனமாக இருங்க. இந்த சமுதாயத்துல இன்றைக்கு நல்லவங்களாக, மிக மிக நல்லவங்களாக எங்கட கண்ணுக்கு முன்னுக்கு தெரிகிறவங்க நாளைக்கு நம்பவே முடியாத விஷயங்களை செய்யறாங்க. அதனால கடும் கவனமாக இருங்க. அதே போலதான் நேற்றைய முன்தினம் ஒரு விஷயம் நான் பார்க்க கிடைச்சது. நீங்க இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னதை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதற்காக நான் ஒருவர் மீது குற்றம் சாட்ட இல்லை. இது இன்வெஸ்டிகேஷன்ல காவல்துறை போலீஸ் வந்து தெரியப்படுத்தி இருக்கிற வெளிக்கோண கொண்டு வந்திருக்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சம்பவம் மொனராகலையில பிபிலி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல நேற்றைய முன்தினம் நடந்திருக்குது. சோ அதே போலதான் இன்னொரு விஷயம் மட்டும் பார்க்க கிடைச்சது. அப்பா தன்னுடைய மகள், எத்தனை வயசு? 14 வயசு மகளை அடிச்சே முடிச்சுட்டே, அதாவது அவ்வளவுதான். அப்படி என்ன கோபம், அப்படி என்ன தவறு அந்த மகள் பண்ணாங்க என்றால், அந்த மகள் போன் பாவிச்சு கொண்டிருந்திருக்காங்க. அந்த போனை வந்து தந்தை கேட்டிருக்கார். மகள் வந்து கொடுக்கல. ஒரு அன்பு சண்டை என்று வச்சுக்கொள்ளுங்களேன், இல்லாட்டா பிடிவாதம் அப்படி என்று வச்சுக்கொள்ளுங்களேன், அந்த மாதிரி ஏதோ ஒன்று. தந்தை கோபத்துல முடியாத கட்டத்துல வாக்குவாதமாய் போன் தரலண்டு அடிச்சு அந்த மகள் இறந்துட்டாங்க. தந்தை வந்து கைது செய்யப்பட்டுட்டு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய தவறுண்டு, சிறிய தவறா? ஒரு மொபைல் போனை வந்து வாங்குறதுக்காக ஒரு கொலையை செய்திருக்கிறீரப்பா. அப்ப நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், இந்த சமுதாயத்துல வந்து தந்தை மகளை வந்து போட்டு தள்ளுறது, மகள் தந்தையை போட்டு தள்ளுறது, கணவன் மனைவியை போட்டு தள்ளுறது, மனைவி கணவனை போட்டு தள்ளுறது, மிக மிக நரகத்துக்கு பொருத்தமான சமுதாயமாக மாறிக்கொண்டிருக்குது. அதற்காக நான் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்றது மிக மிக விழிப்புணர்வாக கவனமாக இருக்கணும். கடும் கவனமாக இருங்க. இந்த மாதிரியான செய்திகள், இந்த மாதிரியான விழிப்புணர்வு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு யாருமே சொல்ல மாட்டாங்கள் என்று நினைக்கிறேன். செய்தியாக மட்டும் சொல்லிட்டு கடந்துட்டு போயிருவாங்க. அதனால கடும் கவனமாக பொறுப்பாக இருக்க வேண்டியது எங்களினுடைய கடமை, எங்களினுடைய பொறுப்பு. நாளைக்கு ஒரு தவறு நடந்ததன் பிற்பாடு கத்தி குளறி அழுது பிரயோசனம் இல்லை. மிக மிக கவனம். தவறான தொடர்புல வந்து பழகாதீங்க யாரோடையும். ஒரு நண்பனாக, நண்பியாக, ஒரு சகஜமாக, ஒரு நல்ல எண்ணத்தோட பழகுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் உங்களுக்கு தெரியும், அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். இப்ப ஒரு பின்னுக்கு வந்து ஒரு இங்கொண்டு ஏதோ ஒன்று பட்டுட்டு உங்களால எட்டி துடைக்க முடியல அப்படின்னா வந்து ஒருத்தர் உதவியை நாடுறதுல அது ஒரு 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 அர்த்தம் இருக்குது. ஆனா இப்படி இப்படி ஒரு தப்பா எடுத்துக்கொள்ளாங்க, ஒரு பெண்கள் என்று வச்சுக்கொள்ளுங்க, இதுல ஊத்தி இருக்குண்டால் இன்னொருத்தர் ஹெல்ப் தேவையில்லை, அது நாங்களே வந்து கிளீன் பண்ணிக்கொள்ளலாம். என்ன சொல்ல வாரேன்டா, இன்னொருத்தவர்கள் மீது அளவு கடந்து நம்பிக்கை வைக்காதீங்க, கவனமாக இருங்க. அந்த அளவுக்கு மோசமான சமுதாயம் இன்றைக்கு. அப்படியான வாழ்க்கை தான் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துல வாழ்றாங்க. நல்லா வாழ்றோம், சந்தோஷமா வாழ்றோம், மகிழ்ச்சியா வாழ்றோம், இந்த மாதிரியான செய்திகளை விட கணவன் மனைவிக்குள்ள வந்து சிக்கல், கள்ள தொடர்பு, தவறான தொடர்பு, இதனால குடும்பமே சீரழிஞ்சு போயிட்டு, விவாகரத்தாயிருச்சு, டைவர்ஸ் ஆயிட்டு, இப்படின்றெல்லாம் வந்து எக்கச்சக்கமான விஷயங்களை கேட்க கிடைக்குது. அதனால இப்ப நான் இப்ப சமீபத்துல கூட வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பி ஒருத்தவங்க ஒரு விஷயம் ஒன்று சொன்னாங்க. அதை நான் சொல்லவே விருப்பப்படல, அது மிகப்பெரிய பாரதூரமான விஷயம். ஒரு அழகான குடும்பம், ஒரு நல்ல குடும்பம் உண்டு. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, தங்கச்சி, இப்படி இந்த குடும்பத்துல தங்கச்சி ஒரு தவறு ஒன்று செய்துட்டாங்க, பாரதூரமான மிகப்பெரிய தவறு ஒன்று செய்துட்டாங்க. அதனால இன்றைக்கு அந்த குடும்பமே தவறான முடிவெடுக்கிறதுக்கு மோசமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. மோசமான சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க தவறான முடிவெடுக்க போறதில்லை. நான் என்ன சொல்ல வாரேன் என்றால், இலகுவாக ஒருவர் செய்யற தவறால அம்மா, அப்பா, கணவன், மனைவி, பிள்ளைகள், சொந்த பந்தம் எல்லாருமே தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால கடும் கவனமாக பொறுப்போட நடந்து கொள்ளுங்க. நன்றி சொந்தங்களே, கவனமாக பாதுகாப்பாக வாழுங்க. இன்றைக்கு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. God bless you and bye, take care.